உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய காணொலி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன உடைப்பு மக்கள் வந்து போராட்டம் செஞ்சப்போ தீர்ப்பு வந்துச்சு இல்லையா, அதான் இடைக்கால தடை. அன்றைக்குங்க காலையில் பத்து மணிக்கு நடந்த நிகழ்வு இது. நீண்ட நாட்களாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த தெய்வத்தை வந்து எடுத்து வழிபடாமல் இருந்திருக்காங்க. சாமி பார்த்த இடத்துல சாமி வந்து ரொம்ப உக்கிரமாக இருக்கிறதாகவும், நீங்கள் எடுத்து வழிபடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னாங்க. ஆனால் காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் இடைக்கால தடை வந்தது. உண்மையிலே நான்லாம் இப்போ வெளியில் போகிறேன் அப்படின்னா எந்த கோயிலில் போனாலும், எங்கே பக்கத்தில் எங்கே எந்த கோயில் இருந்தாலும் சாமியை கும்பிட்டு பட்டை அடிச்சிருவேன். ஒரு சில பேரோட கேட்டாங்க, எங்கே போனாலும் இப்படி எப்படி பட்டை அடிச்சிடுற அப்படின்ற மாதிரி, நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அது ஆன்மீகம் எந்த அளவுக்கு நம்மளை வந்து காப்பாற்றுது, தெய்வங்கள் எந்த அளவுக்கு காப்பாற்றுது அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணமோட சொல்லலாம். இது வந்து எங்களோட இந்து தெய்வங்களை மட்டும் சொல்லலை, அவங்கவுங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையும் நான் சொல்கிறேன். இன்றைக்கி இஸ்லாமியராக இருக்கட்டும், இல்லை கிறிஸ்தவராக இருக்கட்டும், அவங்க எந்த தெய்வத்தை நீங்கள் வேண்டுறீங்களோ அவங்கள உண்மையாக நினச்சிங்க அப்படின்னா உங்களோட காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த நிகழ்வு அன்றைக்கி காலையில் ஒரு பத்தரை மணி போல் நடந்தது. பத்து பத்து டு பதினொன்று நடந்தது. ஆனால் அன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு மணிக்கு நல்ல செய்தி வந்தது. அதோட கொண்டாட்டத்தை நீங்களே பாருங்கள்.
எல்லா பொதுமக்களும் சேர்த்தா ஊத்துறேன். கருப்பா கருப்பா வாயா. தனியா கருப்பு குடியா.
அப்படியே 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 லைட்டா லைட்டா மட்டும் விளைங்க.
ரைட்டு ரைட்டு
கொஞ்சம் கொஞ்சம் விளைங்க. அண்ணா அண்ணன் லைன்ல
கொஞ்சம் குடி, அவன் கொஞ்சம் ஊத்துட்டு. கத்தி கையில போட்டான், கத்தி வச்சிருந்தேன். ஊத்தியா ஊத்தியா ஆளாளுக்கு சொல்ல போதும் இருக்குது. இந்த ஈரை மூடிக்கிட்டோம். ஏய், இது இந்த மாலை
இந்த இருக்கு, இந்த இருக்கு. இந்த இருக்கு, சிறுவை, இந்த இருக்கு.
ரெண்டு இருக்கா?
ஆ, இந்த இருக்குங்க.
ஊருக்காண்டி போட்டா எங்கள் மாமா அவங்க ரெண்டு பேரும் நல்லா போராடினாங்க. எங்கள் கோயில் எல்லோரும் இங்கே பூஜை பண்ணி சாமி கும்பிட வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா எங்கள் சாமி எல்லாத்துக்கும் அவர் சாமி தான். எங்கள் சாமியால் தான் இன்றைக்கி நாங்கள் வெற்றி பெற்றோம். பார்த்தீங்கன்னா எல்லாரும் எங்களுக்காண்டி போராட வந்திருக்காங்க. எல்லாரும் வந்து எங்கள் ஊருக்காண்டி போராடி இருந்தாங்க போராடி.